ம்.
குவா குவா வாத்து.
ம்.
தொல்லி வா தொல்லி வாத்து. அப்புறம் தெரியல.
சரி, வேற பாட்டு படி.
இந்த பாட்டு.
எந்த பாட்டு?
இந்தா.
கால் அப்படி தூக்கக்கூடாது. நல்ல பிள்ளைல நீ தான். காலை கீழே வச்சுக்கோ.
அப்படி வச்சு.
ம், படி, இப்போ படி.
குவா குவா வாத்து.
ம்.
தொல்லி வா வாத்து.
வேற பாட்டு தெரியாதா உனக்கு?
வேற பாட்டும் தெரியும்.
என்ன பாட்டு தெரியும்? நிலா நிலா ஓடி வா படி.
நிலா நிலா ஓடி வா.
ம்.
அப்புறம்?
நில்லாமல் ஓடி வா.
இல்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா.
ம். மல்லிகைப்பூ கொண்டு வா.
மல்லிகைப்பூ கொண்டு வா.
ம்.
நடு வீட்டில் வை, நல்ல சூரியன் செய்.
<laughs> வேற பாட்டு, வேற பாட்டு சொல்லு.
இதை வெட்டித்தாங்க.
நீ வேற பாட்டு படி. ம்.
இது எதுக்கு இந்த இது?
எது?
இது.
எது?
இது.
எது?
இது.
பிஸ்கட்டா?
ஆ.
பிஸ்கட்டு ஆ சாப்பிட்றதுக்கு.
இது.
அது சிசர், கட் பண்ணுறதுக்கு.
இது எதுக்கு?
கட் பண்ணுறதுக்கு.
இந்த இதுக்கா? இதுக்கா?
அதுக்கெல்லாம் இல்லை. சரி, நீ பாட்டு படிக்க போறியா இல்லையா?
இல்ல.
அப்போ அமர்த்திக்கட்டுமா? நீ தான் பாட்டு படிக்கேன்னு சொன்ன.
சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா? ஐயோ, நீ அப்போ நல்ல பாப்பா இல்லையோ?
நல்ல பாப்பா தான். சாப்பிட்டு சொல்லுதேன்.
சாப்பிட்டுட்டு சொல்வியோ?
இந்த ஃபோட்டோ எடுக்கீங்களோ?
ஆமாம், வீடியோ எடுக்கேன். நம்ம வீட்டில் நிறைய பூ பூத்துருக்கா மாதுளை மரத்தில், அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன்.
எதுக்கு?
சும்மா தான். அழகாக இருக்குல்ல, அதனால் எடுக்கிறேன். பூ நல்லா இருக்கா? இந்த காய் நல்லா இருக்கா? இங்க பாரு, ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. நல்லா இருக்கா?
ரெண்டு இந்த காய்.
இந்த ஒரு காய் கிடக்குதா?
அடுத்து இங்கே ரெண்டு காய் கிடக்குதா? இந்தா. அடுத்து எல்லாம் பிஞ்சு கடை. இங்கே இங்கே ஒரு காய் கிடக்குதா?
அது இது ஒரு ஆ.
இதில் பூ நிறையா இருக்குதா?
ம்.
இதில் பூ நிறையா இருக்குதா?
அதனால அது வளருது என்ன?
ஆமாம், அதெல்லாம் வளருது நம்ம வீட்டில்.
பட்டாம்பூச்சில
ஆ?
பூவுல தேன் குடிக்க வரும்.
பூவில் தேன் குடிக்க வருமோ?
ஆமா.
என்னது வரும்?
பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சியா?
ம்.
வேற என்ன? உனக்கு யார் சொன்னாங்க அது?
உங்க வீட்டுல ஒரு பட்டாம்பூச்சி இருந்துச்சுல ஒரு நாள்.
இங்கே ஒரு காய் கிடக்குதா? இங்கே ஒரு காய் கிடக்குதா?
ஒரு நாள் ஒரு பட்டாம்பூச்சி இருந்துச்சுல.
ஆமாம்.
அப்ப எடுத்த அந்த போட்டோ தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
நீ என்ன சாப்பிட்ற?
உப்புட்டாய்.
சீ,
நீ தானே கொடுத்தீங்க.
நீ அதை வேண்டான்னு சொன்னல்ல, அப்புறமா நீ தானே அதை வேணும்னு சொன்ன. உங்கள் அம்மா பார்த்தான்னா திட்டுவா, மூக்கை பிடிச்சி கடிச்சு வச்சிருவா. ஞாபகம் இருக்கா?
ம்.
எந்த மூக்கில் கடிச்சு வைப்பா? அந்த மூக்கில் கடிச்சு வைப்பா. வலிக்குமா? அப்படி தட்டக்கூடாது, வாயில் இடிச்சிரும். அப்படி செய்யக்கூடாது. தா அத்தைகிட்ட தா. ம், அது வேண்டாம். என்ன நீ கீழே போட்டு போட்டு எடுத்தல்ல
எதுக்கு? எத?
இதை, அப்போ மறுபடியும் அதை சாப்பிடக்கூடாதுல்ல.
எப்போ?
ஏய், அந்த வீட்டுக்குள்ளே வச்சு கீழே போட்டியா?
எந்த வீட்டுக்குள்ள?
அந்த வீட்டுக்குள்ளே கட்டிலில் வச்சு.
ஆமா. தூள விடுங்க.
ஓடியா. இது வந்து இது என்ன மரம்னு சொல்லு.
என்ன பண்றான்?
நீ சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாதோ?
ஆமா.
ஆரஞ்சு கன்று, ஆரஞ்சு மரம்.
ஆ. ஆ.
ஆரஞ்சு பழம் இருக்கா?
ஆ.
அந்த பழத்தோட விதைய போட்டு இவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருக்கு.
அந்த அந்த மரம் எதுக்கு?
வளர்ந்துருக்கா? எது?
அந்த மரம் தான் குட்டி மரம்.
எந்த குட்டி மரம்?
இந்த அந்த மரம்.
நீ வந்து காட்டு எந்த மரம்னு.
இந்த அந்த மரம் தான்.
எந்த மரம்?
இந்த மரம். எதுக்கு?
இதுவா?
ஆ.
இதுவா?
ஆ.
இது வந்து பொடுதலை. எண்ணெய் காய்ச்சணும்ல, அந்த பொடுதலை.
ஆ.
இது வந்து துளசி.
இது?
அதான் பொடுதலை.
இது?
அது துளசி. இது செம்பருத்தி.
அப்படியா?
செம்பருத்தி பிடிக்குமா?
செம்பருத்தி இங்கே பெரிய மரமாக நிற்கிதா?
ஆ.
இந்தா.
ஆ, இந்த அந்த.
ஆ, இது கொய்யா மரம்.
அது.
இது.
ஆ, கொய்யா பழம் பழக்கம்.
கொய்யா பழம் பழுத்த உடனே பாப்பாக்கு தான் முதல்ல, சரியா? இது என்ன மரம்?
இது.
இது.
இது மரமா?
ஆ, இது என்ன மரம்? நெல்லிக்காய் மரம்.
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் மரம்.
எங்க கிளே நெல்லிக்காய் இருக்கு தெரியுமா?
இது என்ன மரம்?
இது பூ மரம்.
பூ மரம், ரோஸ் கன்று.
ரோஸ்.
ஆமாம். அப்புறமா?
ரெண்டு ரோஸ் புடுங்கணும்ல.
ஆமாம், இது கத்தாழை.
கத்தாழை.
ஆமாம்.
அம்மா மூஞ்சில தேக்கும், அதுல ஜெல்லி இருக்கும்.
ஜெல்லி இருக்குமா?
ஆமா.
இது வந்து என்னது?
என்னது?
இந்த இது.
இது வந்து.
ம், உனக்கு அரைச்சி அரைச்சி ஊற்றுவா உங்கள் அம்மா.
இந்த இது மருந்துக்குள்ளது.
அதான், அது என்னது?
அது மருந்து.
ஓமவல்லி இலை.
ஆமா.
ஓமவல்லி இலை தானே? அப்புறம் இங்கே வா.
மருந்து வச்சது.
இது என்னது? இது.
இது இது நான் எப்பவுமே புடுங்குல.
இது வந்து பிச்சி பூ.
பிச்சி பூ, நான் பிச்சி பூ புடுங்குவேன்.
அடுத்து இது என்னது?
ஆ, இந்த ஒரு பூ இருக்கா?
ஐ, இப்போ பிடுங்கக்கூடாது. பூ விரிஞ்ச பிறகு தான் பிடுங்கணும். நாளைக்கு விரிஞ்சிரும்.
நாளைக்கு விடிஞ்ச படம்.
ஆ, நாளைக்கு விரிஞ்ச உடனே பிடுங்கிடணும்னு.
இந்த செடி என்ன?
அதை பூவை பிடுங்கி இந்த பாப்பா தலையில் இப்படி வைக்கணும்.
நான் இது மேல.
வா. இது என்னது? இது.
என்னது?
இந்தா.
அதுவும் பூதான்.
அதுவும் பூதான்.
ஆமா.
குட்டி ரோஸு.
குட்டி ரோஸ்.
ஆமா. அடுத்து இது என்னது? இங்க வா. இது என்னது? இது மறிக்கொழுந்து.
இந்த.
இந்தா.
இது அதான்.
ஆ.
மறிக்கொழுந்து.
இது மறிக்கொழுந்து. இது என்னது?
குழந்தை.
இது அவுரி இலை. இது என்னது?
இது.
இது.
ஊரி இலை.
அது அவுரி இலை இல்லை, அவுரி இலை அங்கே இருக்குது. இது வந்து மிளகாய் செடி.
எங்க இருக்கு?
இந்த இருக்கலாம் மிளகா செடி. இது ஒரு மிளகா செடி, இது ஒரு மிளகா செடி. அப்புறமா இந்த இதுக்குள்ளே ஒரு மிளகா செடி இருக்குது. அப்புறமா அந்த ஒரு மிளகா செடி இருக்குது. இங்கே வாளியில் ஒரு மிளகா செடி இருக்குது.
செடி இந்த செடி.
ம்.
இந்த செடி.
இது என்னது சொல்லு பார்ப்போம்.
இந்த செடி.
இது
இந்த செடி தான்.
இது என்னதுன்னு சொல்லு. இங்கே வா.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது என்னதுன்னு சொல்லு.
இது குத்தும்ல அது.
குத்தும்.
குத்தும், அதுதான் குத்தும்.
அது குத்தும்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
அண்ணாச்சி பழம் சொல்லு.
அண்ணாச்சி.
பைனாப்பிள்.
பைனாப்பிள்.
ம், இது பைனாப்பிள் கன்று.
ஆ, இது?
அதான் பைனாப்பிள். இது என்னன்னு சொல்லு.
இது.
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 இது வந்து செவ்வந்தி.
செவந்தி ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
செவந்தியோ?
இது வந்து ரோஸ்மேரி.
எனக்கு ரோஸ் பெரிய ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரோஸ்மேரி ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமா, எனக்கு.
உனக்கு ரொம்ப பிடிக்கும் ரோஸ்மேரி.
ரோஸ்
மாதுளங்கன்று பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஆ, மாதுளங்காய் பிடிக்குமா?
ஆ.
எத்தனை காய் பிடிக்கும்?
ஒண்ணே ஒன்று.
ஒன்றே ஒன்று தான் பிடிக்குமா? அவ்வளவும் பிடிக்காதோ? ஆ.
ம். எனக்கு பிடிக்கல. பிஸ்கட் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
பிடிக்கல.
பிஸ்கட் சாப்பிட்ணும்.
நான் பிடிக்கல. அதான் நான் தான் இதே வச்சிருக்கேன். இப்போ நான் இதை மட்டும் சாப்பிட்றேன். இதை வெட்டித்தாங்க. இது வெட்டித்தாங்க. வெட்டித்தாங்க. இதை வெட்டித்தாங்க.
ம்.
இதை வெட்டித்தாங்க.
அது வெட்டி தரவா? ம், போகிற வெட்டி தரேன்.
போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்போமா?
ஆமாம்.
உன்னையும் ஃபோட்டோ எடுப்போமா?
ம்.
ம்.
ம், நேடுங்க.
எடுப்போமா?
ம்.
இந்த சிசர் எடு, வெட்டி தரேன்.
ஆ, கத்திரிப்பேனா?
ஆ.
ஆ.
ம்.
இந்தாங்க. அது ஒரு நாள் கையில் வெட்டிடுச்சு கத்தி.
யாருக்கு?
எனக்கு.
நீ எதுக்கு எடுத்த?
எடுக்கல.
ம்.
இந்தா, நான் உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கு இருந்துச்சு. இந்த உருளைக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் அந்த கையில் வெட்டிடுச்சு. அது ஆடிடுச்சு இப்போ.